எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
என்றா மணியா பம்பிக்கிட்டே வர்ற?
ஊருக்கு kallasarayam குடிச்சு ஒரே கலவரமா இருக்குதுங்க.
இதே பைத்தியக்காரனா? நம்ம தான் வீதிக்கு வீதி கிடந்து வந்து வச்சுக்கிறோம்லப்பா, அங்க போய் குடிச்சா என்ன?
கடை திறந்து வச்சு என்ன பண்றதுங்க? நம்ம பசங்க பாட்டில் பத்து ரூபா வச்சு வித்துட்டு இருக்கிறேன். எனக்கு kallasarayam குடிக்க என்ன பண்ணுவாங்க?
ஏன் அந்த kallasarayam எவ்வளவு விற்கிறானுங்க?
அறுபது ரூபாய்ங்க.
ஓ, நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியா விற்கிறோமோ?
ரொம்பங்க.
சரி, என்ன பண்ணலாம்?
பேசாம அவனுங்களாட விலையை குறைச்சு போடலாங்க.
யாரும் பைத்தியக்காரனாயா இருக்கிறான். நம்ம ஃபேமிலிக்கு இதெல்லாம் கட்டுப்படி ஆகுமாப்பா?
பேசாம ஒன்று ஓட்டுங்களா, கடையை மூடிட்டு போயிடலாங்க.
என்ன பண்ணலாம்? உனக்கு வேற ஏதாவது தொழில் தெரியும்?
இல்லைங்க இல்லைங்க.
தெரியாது இல்ல? மூடிப்பா. என் கேரக்டரே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானுங்களே.
அண்ணா நல்ல கூலிங்கா ஜிவ்வுன்னு ஏற மாதிரி ஒரு பீர் ஒன்று எட்டு வாங்க.
நூத்தி நாற்பது ரூபா எடுத்து வை.
நோ என்னென்ன பாட்டில நூத்தி இருபது தான் போட்டு நீ நூத்தி நாற்பது கேட்குற?
நல்லா ஜுப்புன்னு ஏற மாதிரி வேணும்னு கேட்கறல்ல, ஒப்பனா கூலிங் போட்டு வைப்பா, எடுத்து வைடா.
ஆனா இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்குதுண்ணா, இதெல்லாம் ஆகாது, நான் கட்டுப்படி ஆகாது.
உனக்கு சீப்பா வேணும்.
ஆமா
நாங்க ஒரு தோப்புல காய்ச்சிட்டு இருக்கிறானுங்க, அறுபது ரூபா தான். போனா ஜம்முன்னு குடிக்கல போ.
அறுபது ரூபா சரக்கானே? என்ன சரக்கு?
ஆஹ் போய் குடிச்சிட்டு அப்படியே சொர்க்கத்துக்கு போயிருப்போ.
ஐயோ அறுபது ரூபா சரக்கு அந்த ஐட்டமா? ஐயோ.
ஆ என்ன கூலா இருக்கிறீங்க? அங்கெல்லாம் kallasarayam குடிச்சு கலவரமா தானே இருந்ததுங்க.
ஆ
இப்ப நிறைய பேர் செத்து போயிட்டு இருக்கிறாங்கண்ணா.
அப்படியா?
ஆமா.
ஓ, அப்புறம் பண்ண செத்தவங்களுக்கெல்லாம் பத்து லட்சம் அறிவிச்சிரு.
ஆ ஆ பத்து லட்சம் நான் அறிவிச்சா அந்த இதெல்லாம் சரியாயிருங்களா?
பாலத்துல அடிச்சா எவனும் சரியாயிருவானப்பா. நீ வேணா போய் பாரு.
சரிங்கண்ணா.
என்ன இத அந்த பத்து லட்சம் அது நல்லா அழுத்தி சொல்லணும்.
ஆ சரிங்க. ஆ ஆ சரி, அழுத்தி சொல்றேங்க.
எப்படி? ஆ போ.
சரி. ஐயோ, இத்தனை காசை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? எதையாவது யோசனை பண்ணா வரணும்.
என்ன வானத்துக்கு கீழே குதிச்சுட்டு இருக்கிறேன்?
மாப்பிள்ள, இந்த ரோடு என்ன வழின்னு கேளு.
ஏனப்பா?
ஆனா அங்க போகுதுல அந்த கார் என்ன விலைன்னு கேளு.
ஏன்?
ஆனா இந்த ஊர் என்ன வேலைன்னு கேளு. ஐயோ, இப்ப நான் எதையாவது வாங்கி ஆகணுமே.
அடேங்கப்பா. சரி சரி, என்ன அத்தனை காசு வச்சுக்கிறேன் நீ? அப்ப ஒண்ணும் பண்ணாத, என் போன் டிஸ்பிளே மட்டும் போயிடுச்சு, அதுக்கு மட்டும் ஏதோ கொஞ்சம் காசு கொடுத்தேன்.
ஆனா போன் டிஸ்பிளே காசு தர போய் புது ஐபோனை வாங்கி மாப்பிள்ள.
ஆ
முதல்ல காசு கூட ஒன்றும் அவசரம் இல்லை.
இருந்தாலும் தாராள மனுஷான உனக்கு எப்படி காசு வருது?
தெரியாத விஷயம், சாராய குடிச்சா பத்து லட்சம் ரூபா தர்றாங்க. அதை வாங்கி இத்தனை வாங்கி போடுவாரு. என் வாழ்க்கையில பத்து லட்சத்துல பார்த்ததே இல்லை மாப்பிள்ள. போறேன், குடிக்கிறேன், வாங்குறேன்.
ஏ இங்க வா, சாராயம் குடிச்சா உனக்கு பத்து லட்சம் கொடுப்பாங்க.
குடிச்சா பத்து லட்சம்.
ஆள பைத்தியக்காரனாயே, சாராயம் குடிச்சா இல்ல, குடிச்சு போட்டு நீ செத்து போனதுக்கு அப்புறம் பாடையில போனா பத்து லட்சம் கொடுப்பாங்க.
ஆ
எவனா சொன்னா குடிச்சா பத்து லட்சம் கொடுப்பாட்டே. பைத்தியக்காரனாயா இருக்கிறியே, போனா போய் போய் ஏதோ உருப்புற வேலையை பாடுறான்.
அப்ப
எனக்கு கொடுக்குறான் நம்ம போனுக்கு ஆளு மாட்டேன்.
என்ன இந்த நீங்க ரெண்டே தேத்திட்டு வந்து போலக்குது.
இல்லைங்க,
ரெட்டெல்லாம் ரெடியா தான் இருக்குது. சொல்லு,
அத விஷயம் தெரியாதுங்களே.
என்ன விஷயம்?
எல்லாம் போற நடிகர்கள்ல போய் பார்த்துட்டு இருக்கிறேங்க. அப்புறம் நீங்க இங்க இருக்கிறீங்க போலாங்களே.
ஓ, கிளம்பிட்டாங்களா?
ஆமாங்க.
அரசியல் பண்ணணும் இல்ல, சினிமாலே நடிச்சிட்டு இருந்தாங்க.
ஓ
ரைட்டு, நம்ம நடிப்பு தெரியுமா உனக்கு?
ஐயோ இல்லைங்க.
எலெக்ஷன் விரும்பல, அப்ப பாரு.
ஆ ஓ ஆ சரிங்க.
ரெடியா?
வணக்கம். நான் குடிங்கன்னு எங்கெங்க சொன்னேன்? குடிக்காம இருந்தா நல்லா இருக்கும்னு தான் சொல்றேன்.
சார் சார் இது அந்த டைலாக் முடியாது.
ஓ, அப்படியா? அவர்களை குடிக்க வேண்டாம் என்று சொல்வதை விட அளவாக குடியுங்கள் என்று சொல்வதே சிறந்ததாக நான் கருதுகிறேன்.
சார், நீங்க சொல்றது எதுவும் சரியா புரிய மாட்டேங்குது.
ஆ, புரிய மாட்டேங்குதா? அப்படின்னா நான் சொல்றது சரிதான் நினைக்கிறேன். Bigg Boss.
நீ வாருப்பா அமாவாசை, நீ பண்றதெல்லாம் ஒன்றும் சரியில்லை பார்த்துக்க.
ஆட மணியா, அமாவாசை நாகராஜ சொல்ற மாதிரி பல வருஷம் ஆச்சு என்ற பழைய கதையெல்லாம் உனக்கு தெரியுங்கிறதுக்காக தான் உன்னை உயிரோடையே வச்சிருக்கிறேன். ஆனா நீங்க இப்படி பேசுற.
நீ என்ன வேணா இருந்துட்டு போப்பா, நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீன்னு வச்சுக்க, மக்கள்லாம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு அடுத்த எலெக்ஷன் உனக்கு ஓட்டு போடாம போயிடுவாங்க பாத்துக்க.
ஆ சரி. ஆட போட பைத்தியக்கார நாய், புது படம் ரெண்டு வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்க, அதை பார்த்து இதையெல்லாம் மறந்துடுவானுங்க நம்ம ஆளுங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ ஒண்ணு ஒண்ணு இந்த துண்டு இருக்குது இல்ல, நல்லா துவைச்சு நெகு நெகு அயன் பண்ணி வச்சுக்க, சரியா?
ம்.
வரட்டா? கேரக்டரே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானுங்களே.